எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலனை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போது நீங்கள் எல்லாருமே ரொம்ப முக்கியமாக வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த பலன் அப்படிங்கிறத எதை அடிப்படையாக வச்சு நம்ம சொல்கிறோம். அதாவது தமிழ் மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது அப்படின்னா ஒரு மாதத்தில், அதாவது ஒரு கட்டத்திலேருந்து ஒரு கட்டத்துக்கு வந்து சூரியன் அப்படிங்கிறது நகர்கிறது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு கட்டத்தில் வந்து 30 நாள் அப்படிங்கிறது இருப்பார். அப்போ 30 நாள் அப்படிங்கிறது கடந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து சூரியனோட நகர்வு அப்படிங்கிறது போனதற்கு பிறகு ஒரு புதிய மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது, தமிழ் மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை அடிப்படையாக வச்சு தான் வந்து மாத பலன் அப்படிங்கிறத சொல்கிறோம். இப்போது ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து நட்சத்திரத்தை வச்சு நம்ம சொல்லுவோம். நட்சத்திரத்தை வச்சு சொல்லக்கூடாது. ஒரு நாள் அப்படிங்கிறது ஒரு திதியை வச்சு தான் சொல்லணும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு திதியை வச்சு தான் ஒரு நாளை வந்து கால்குலேட் பண்ணணும். இங்கே நம்ம வருஷம் அப்படிங்கிறத எதை அடிப்படையாக வச்சு கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா குருவை வந்து அடிப்படையாக வச்சு கால்குலேட் பண்ணலாம். அப்புறம் வந்து வருஷ கிரகங்கள்னு சொல்லுவோம். குரு அப்படின்னு வருஷ கிரகம், சனி அப்படின்னு 2.5 வருஷம் இருப்பார், ராகு கேது அப்படின்னு 1.5 வருஷம் இருக்கும். இப்போ எல்லாருக்குமே தெரியும் தான், அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் அது. இப்போது குரு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாரு, உங்களுடைய பிறப்பு ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாரு, இப்போ கோச்சாரத்தில் குரு எங்கே இருக்கிறாரு, உங்களோட பிறப்பு ஜாதக கட்டத்தில் சனி எங்கே இருக்கிறாரு, இப்போ கோச்சாரத்தில் எங்கே இருக்கிறாரு, உங்களோட பிறப்பு ஜாதக கட்டத்தில் ராகு கேது எங்கே இருக்குது, இப்போ வந்து கோச்சாரத்தில் ராகு கேது எங்கே இருக்குது, இதை அடிப்படையாக வச்சு தான் இந்த புத்தாண்டு பலன் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்போ இந்த 2026ஆம் ஆண்டு பிறக்கும் பொழுது மேஷ ராசிக்காரங்களுக்கு 3ஆம் வீடு அப்படிங்கிற மறைவு ஸ்தானத்தில் குரு இருக்கார். அதாவது மிதுனத்தில் வந்து குரு இருக்கிறாரு. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு கடகராசிக்கு வந்து பயிற்சி ஆவார். புரியுறதுங்களா? அப்போது இந்த வருஷ பலன் அப்படிங்கிறத மேஷ ராசிக்காரங்களுக்கு இல்லை, எல்லா ராசிக்காரங்களும் எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் மாதம் வரை ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்கும், ஜூன் மாதத்திற்கு பிறகு ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ வந்து ரெண்டாக வந்து டிவைட் பண்ணி தான் இந்த பலன் அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? அதே போல் இப்போ சனி அப்படின்னு வக்கரமாக இருக்கிறார் இல்லையா? சனி அப்படின்னு வக்கரமாகி ஆரம்ப காலகட்டத்தில் ஆரம்பத்தில் வந்து சனி அப்படிங்கிறது எங்கே இருக்கிறாருன்னா கும்பத்தில் இருக்கிறாரு. கும்பத்திலிருந்து மார்ச் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு சனி அப்படிங்கிறது பயிற்சியாகி, பயிற்சி கிடையாது, வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ஆவார். அந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ஆகும்பொழுது மறுபடியும் வந்து அவர் வந்து மீனத்துக்கே வந்துடுவார் இல்லையா? அப்போ மீனத்துக்கு வந்து சனி அப்படிங்கிறத வச்சு நம்ம பலன் அப்படின்னு பார்க்கணும். ராகு கேது எங்கே இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா ராகு கேது அப்படிங்கிறது கும்பத்தில் வந்து ராகு இருக்கிறாரு. அதே போல் கேது அப்படிங்கிறது சிம்மத்தில் இருக்கிறார். இது எல்லாருக்குமே தெரியும். இந்த கிரகங்களை வந்து அடிப்படையாக வைத்து தான் இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசினருக்கும் பலனாக வந்து நம்ம சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத தான் நீங்கள் முன்னாடி வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே உங்களோட ராசியின் மேலேயே கேது பகவான் அப்படிங்கிறவர் இருப்பார்.
உங்கள் ராசியில் கேது இருக்கிறாரு அப்படின்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு இருப்பார். அப்போது உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ஒரு செயல் செய்வதற்கு முன்னாடி இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்கும். ஆனால் உங்கள் குடும்பத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் அப்படின்னு வருவதற்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்குது. நீங்கள் வந்து குடும்பத்தை விட்டு விலகி வெளிநாட்டுக்கோ அல்லது வெளியூருக்கோ அல்லது வேறு மொழி பேசக்கூடிய மாநிலத்துக்கோ போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதாவது உங்களுக்கான முயற்சியை வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சரியாக செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்களோட குடும்ப உறுப்பினர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து நல்ல ஒரு சந்தோஷம் உங்களால் வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சி அப்படின்னு கிடைப்பதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் அது உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டால் அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். 7ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி அப்படிங்கிறது கூட உங்களுடைய ராசியை பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால அதை கண்டக சனின்னு சொல்லுவோம். அப்போ வேலையை விட்டு, அதாவது நீங்கள் இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். ரொம்ப நாளாக நாள்பட்டு இருந்த பிரச்சனை, அதாவது ஹெல்த்தில் வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு பிரச்சனை அப்படி இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷன் அப்படி இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பணம் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் செலவாகும் அப்படிங்கிற சொல்லலாம். இந்த சனி அப்படின்னு மாறி பயிற்சி ஆனதற்கு பிறகு, சனி அப்படிங்கிறது மாறினதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்துக்கு அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது ஆரம்பிக்கும் அப்படிங்கிற காரணத்தினால அஷ்டமத்து சனி அப்படின்னு ஆழ வைக்கும்னு சொல்லுவாங்க. அது எல்லாருக்கும் கிடையாது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி எங்கே இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் சனி அப்படின்னு வலுத்திருந்தால் அது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு இம்பாக்ட் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு பண்ணாது. ஆனால் சனி அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் பலகீனமாக இருந்ததுன்னா இந்த அஷ்டமத்து சனி நிச்சயமாக உங்களை அழ வைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருங்க. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எல்லாருக்குமே எல்லாமே செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். எல்லாருக்கும் எல்லாமே செஞ்சுட்டு நீங்கள் திட்டுவம் வாங்கிப்பீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். உயர்கல்வி அப்படின்னு நீங்கள் படிக்கிறதுக்காக நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. படிப்பு அப்படின்னு உங்களுடைய ஜாதகம் ரொம்ப பிரகாசமாகவே இருக்கும். உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற முயற்சி அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா அது வந்து உங்களோட வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வருவதற்குண்டான வாய்ப்பை வந்து நிச்சயமாக இந்த 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திற்கு பிறகு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பயிற்சி ஆகி 12ஆம் இடத்திற்கு வரும்பொழுது நல்ல ஒரு யோகமாகவே உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். தைரியமாக துணிச்சலாக நீங்கள் எந்த ஒரு முடிவு அப்படின்னு நீங்கள் எடுத்தாலும் அது சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். உங்களுக்கு வந்து இந்த சைனஸ் மாதிரி சில பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுடைய ஜாதகத்துக்கு ஹெல்த்தில் வந்து பிரச்சனை அப்படிங்கிற விஷயம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்குண்டான சொல்யூஷன் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடச்சிரும் அப்படிங்கிற சொல்லலாம். திருமணம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் கொஞ்சம் தள்ளி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆல்ரெடி திருமணம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாளாக வந்து டிலே ஆகிட்டு இருக்குது அப்படின்னா கூட உங்களுடைய கோச்சாரம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் சாதகமாக இல்லை. உங்களோட தசாபுத்தி அப்படின்னு உங்களுக்கு சாதகமாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருமணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு முயற்சி பண்ணது நல்லது. ஆனால் உங்களோட தொழிலில் உங்களோட வேலையில் நிச்சயமாக ஒரு மாற்றம் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது வெளிநாட்டிலேருந்தோ இல்லை வெளியூர்லேருந்தோ இல்லை வேறு மொழி பேசக்கூடிய ஒரு நபர்கள் மூலியமாகவோ வருவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு உங்களோட உற்றார் உறவினர்களால் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பேர் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அந்த பேர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு ரொம்ப நாள் வந்து நீடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நல்ல பெயரா இல்லை அவ பெயரா அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தில் கூடிய தசாபுத்தி அப்படிங்கிறத தான் தீர்மானம் பண்ணும். நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படிங்கிறது சனி தசையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஹெல்த்தில் வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். அதே மாதிரி கடன் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு அதிகமாகும். கடன் அப்படிங்கிறது குறைக்கிறதுக்கான முயற்சி அப்படி விஷயம் நீங்கள் செய்வீங்க. அதற்காக நீங்கள் ரொம்ப முயற்சி அப்படி விஷயம் நீங்கள் பண்ணாலும் கூட இந்த காலகட்டத்தில் அது முடியறதுக்குண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கேஸ் இருக்குது உங்கள் பேரில், இல்லை ஏதாவது வம்பு இருக்குது, வழக்கு இருக்குது அப்படின்னா அது வந்து இந்த காலகட்டத்தை ப்ரொலாங் பண்ணது நல்லது. அதை வந்து தள்ளி போட்டது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா அது அஷ்டமத்து சனி அப்படிங்கிற காலகட்டத்தில் உங்கள் பேரில் ஒரு வம்பு வழக்கு அப்படின்னு வந்ததுன்னா அது ப்ரொலாங் ஆகும், அது வந்து இழுத்தடிக்கும், அது அவ்வளோ சீக்கிரம் முடியாமல் போகும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படிங்கிறது குருவாக இருந்தது அப்படின்னா அது உங்கள் ஜாதகத்துக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சுப விரயம், சுப செலவு அப்படின்னு உங்களுடைய ஜாதகம் இருக்கும். பணம் அப்படிங்கிறது ஒரு வழியில் போனாலும் கூட அந்த பணம் அப்படிங்கிறது ஒரு வழியில் திரும்ப வந்துவிடும் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். அதே போல் உங்களுடைய ஜாதகம் நடக்கக்கூடிய தசை அப்படிங்கிறது சூரிய தசையாகவோ சந்திர தசையாகவோ இருந்ததுன்னா நல்ல ஒரு யோகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் வந்து பிரசித்தி பெற்ற சிவன் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வருவது அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு மாற்றத்தையும் பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது பஞ்சபூத ஸ்தலங்கள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு நெருப்பு ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலைக்கு நீங்கள் சென்று வருவது அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. புரியுறதுங்களா?
இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1000 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.